அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில் குடிநீர் தட்டுப்பாடானது ஏற்பட்டிருக்கிறது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தற்போது தண்ணீர் தட்டுப்பாடானது ஏற்பட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில் தற்போது தண்ணீர் தட்டுப்பாடானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை நேரலையில் வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். அவரிடம் பேசலாம். ஜெயலானி, வணக்கம். தற்போது களத்தில் என்ன நிலவரம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அம்ருத், சென்னை திருவல்லிக்கேணி மற்றும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடையே அமைந்திருக்கக்கூடிய பகுதிதான் மீனாம்பாள்புரம். இந்த பகுதியில் கடந்த ஒரு வாரமாக மெட்ரோ வாட்டர் குடிநீர் வாரியம் சார்பில் வழங்கப்பட்டு வரக்கூடிய இந்த குடிநீர் என்பது முறையாக கிடைக்கப்பெறவில்லை என்பதாக இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். இதன் காரணமாக அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். தற்போது நாம் களத்தில் அந்த பகுதியிலேயே இருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை மீனாம்பாள்புரத்தில் மட்டும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் மெட்ரோ வாரியம் சார்பில் ஒவ்வொரு வீடுகளுக்கும் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான இந்த இணைப்புகள் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக இந்த பகுதியில் அந்த வீடுகளுக்கு இணைப்பு வழங்கப்பட்ட பகுதியிலிருந்து குடிநீர் என்பது வழங்கப்படுவதில்லை. இதனால் இப்பகுதி மக்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். இந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு அக்கா சொல்லுங்கக்கா, உங்க ஏரியால இந்த மெட்ரோ வாட்டர் குடிநீர்லாம் வீடுகளுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்களா? தண்ணி வருதா? எவ்வளவு நாளா வராம இருக்கு?
தண்ணி வருதான், பழுப்பு வந்துச்சு சொல்லிட்டு நாலு நாள் வர வரலன்னு தான் சொன்னாங்க. தண்ணி
இப்போ எவ்வளவு சிரமப்படுறீங்க? தண்ணியில வாடை அடிக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களே, அது எப்படி?
அதான் நாலு நாள் தண்ணி நாத்தடிச்சுது, நாளையிலேருந்து தண்ணி வரேன்னு நினைக்கிறாங்க. நாலு நாளைக்கு தண்ணி வராது, நாங்கள் நாளையிலேருந்து தண்ணி வரோமா.
நாம் நேரடியாகவே கேட்டோம். அதாவது கடந்த நான்கு நாட்களாக இப்பகுதியில் குடிநீர் விநியோகம் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொது குழாய்களிலேயே அடிப்பம்புகளிலேயே தற்போது பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான குடிநீரை எடுத்து வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் நமது ஒளிப்பதிவாளர் கார்த்தி நேரடியாக காட்சிப்படுத்தி வருகிறார். நேற்று இரவு தண்ணீர் லாரி மூலமாக இப்பகுதியில் குடிநீர் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இவர்களுக்கு போதுமான அளவிற்காக வழங்கப்படவில்லை என்பதான குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. மேலும் சாலைகளிலேயே அந்த வாகனங்களை நிறுத்திவிட்டு தண்ணீர் விநியோகம் செய்வதால் பெரும்பாலான மூத்த குடிமக்களுக்கு இந்த தண்ணீர் பெறுவதில் கடும் சிரமம் நிலவுவதாகவும், தினசரி கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் இங்கு வசித்து வரக்கூடிய சூழ்நிலையில் குடிநீர் என்பது கடந்த நான்கு நாட்களாக கிடைக்காத காரணத்தினால் அவர்களுக்கு இந்த சிரமம் என்பது ஏற்படுகிறது என்றால் குடிநீர் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. தற்போது கோடை காலம் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் வெயிலின் தாக்கம் என்பதும் சென்னையில் படிப்படியாக அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரை தொண்ணூத்தி ஒன்பது ஃபாரன்ஹீட் அளவிற்கான வெப்பநிலை என்பது சென்னையில் பதிவாகியிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் தொடர்ந்து சென்னையில் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போது மயிலாப்பூர் மற்றும் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடையே அமைந்திருக்கக்கூடிய இந்த மீனாம்பாள்புரம் பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக குடிநீர் என்பது விநியோகம் என்பது தடைபட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் தங்களது இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு உடனடியாக வீடுகளுக்கு அந்த குடிநீர் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கையை மெட்ரோ வாரியம் எடுக்க வேண்டும். அல்லது இந்த குடிநீர் விநியோகம் செய்வதற்கான அந்த லாரிகள் மூலமாவது தற்காலிகமாக குடிநீர் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
ஆற்றுந்து வாசனை அடிக்கிற தண்ணியில் சாப்பாடு முடியுமா? அதனால நாங்கள் கேன் தண்ணியில் சாப்பிட்றோம், செய்கிறோம். தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா. வயசானவ எங்கே போனால் ஒரு சின்ன யானை பிடிச்சிடுவேன். கேன் தண்ணியில் நான் உக்காந்து எந்த துட்டை போட்டு சா தண்ணி வாங்கி ஆக்கிட்டு முடியும்.
தண்ணியே வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வயசானவங்களாம் போய் தண்ணியை பிடிக்க முடியல. ஒரு வாரமாக தண்ணியை பிடிக்க முடியல. நாங்கள் வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே தண்ணி வந்தால் கூட எங்களால் தூக்கின்னு வர முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு தண்ணி பிடிக்கிறது.
வரல, ராத்திரி தான் டேங்கு தண்ணி வச்சு சுற்றி நல்லா டேங்கு தண்ணியே வரல. ஒரு பாத்ரூம் மாத்திரம் அது தண்ணி குழ குழனுக்குது. தண்ணி பச்சை கலரில் இருக்குது. தண்ணி இல்லாத எவ்வளோ ஜனங்க அலமோதுதுங்க. இந்த இப்போ பம்பில் அடிச்சது தண்ணி நின்றுச்சு வீட்டில். தண்ணி இல்லாத ஜனங்க தவிக்கிறாங்க. அப்புறம் நோய், இந்த தண்ணியை குடிச்சா நோய் வராதா? கையே ஒரு நாத்தமான நாறுது. நம்ம தண்ணி பிடிச்சி கையை போந்து பார்த்தா தண்ணியே வரல, ஒன்னே வரல. இது இந்நேரம் வரைக்கும் தான் இருக்கிறோம்.
சரி, நாலு நாள்
நாலு அஞ்சு நாளாக தண்ணி வரல. நேற்று ஆறு மணிக்கு மேலே டேங்கு தண்ணி வந்துச்சு. அதுவே ஜனம் வந்து சில பேர் பிடிக்க முடியல.
ஏன் பிடிக்க முடியல? என்ன
ரோட்டில் தெரு முனையில் விட்டாங்க. டிராஃபிக் சரியான டிராஃபிக்கு. எல்லாம் போகிற வரவங்க வண்டியால் திட்டுறாங்க. இந்த வண்டியால் எஞ்சலாக இருக்குது.
பேருக்கு நீங்க கேட்டீங்கனால பேருக்கு.
ஆற்றுந்து வாசனை.